வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. தண்ணீர் அளவு குறைந்திருக்கும் மேட்டூர் அணையை தூர்வாரி கொள்ளளவை அதிகப்படுத்த வேண்டும். நூற்றி இருபது அடி உயரம் கொண்ட மேட்டூர் அணையின் தற்போதைய தண்ணீரின் அளவு ஐம்பத்தி மூன்று புள்ளி ஒரு அடி உயரமாகவும் பத்தொன்பது புள்ளி எட்நூத்தி இருபது டிஎம்சி கொள்ளளவு கொண்டதாகவும் உள்ளது. இந்த நிலை நீடித்தால் சேலம் உள்ளிட்ட நாமக்கல், ஈரோடு, கரூர், திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், புதுக்கோட்டை, பெரம்பலூர், திருவாரூர், கடலூர், நாகப்பட்டினம் ஆகிய பனிரெண்டு மாவட்டங்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாய நிலை உள்ளது. மேட்டூர் அணையில் தற்போதைய நீர்வரத்து வினாடிக்கு இருபத்தி ஏழு கன அடியாகவும் குடிநீருக்காக அணையிலிருந்து நீர் வெளியேற்றம் வினாடிக்கு ஆயிரத்தி நானூற்றி நான்கு கன அடியாகவும் உள்ளது. மேட்டூர் அணையில் நீர்மட்டம் குறைந்து காணப்படுவதால் ஜலகண்டேஸ்வரர் கோவில் மற்றும் நந்தி சிலை தற்போது தண்ணீருக்கு வெளியே காணப்படுகிறது. அணைக்கான நீர்வரத்து குறைந்து கொண்டே இருப்பதால் அணையின் நீர்மட்டமும் வேகமாக குறைந்து கொண்டே இருக்கிறது. கடந்த ஆண்டு நீர் இருப்பை விட இந்த ஆண்டு ஐம்பது சதவிகிதம் குறைந்தே காணப்படுகிறது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி போர்க்கால அடிப்படையில் அணையை தூர்வாரினால் தென்மேற்கு பருவமழை காலங்களில் கூடுதலாக நீரினை சேமித்து வைத்துக் கொள்ள முடியும். மேட்டூர் அணை தூர்வாரப்பட்டால் முப்பது டிஎம்சி தண்ணீர் தேக்கி வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. நீர்வளத்துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு தூர்வாரும் பணியை துரிதப்படுத்த வேண்டும் என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான இ ஆர் ereswaran அவர்கள் தெரிவித்துள்ளார். Andhra அனந்தபூரில் ரூபாய் இரண்டாயிரம் கோடி பணத்துடன் சென்ற நான்கு கண்டெய்னர் லாரியை போலீசார் பிடித்ததில் பரபரப்பு. கட்டுக்கட்டான பணம் ஆர்பிஐ உத்தரவுப்படி கேரளாவிலிருந்து ஹைதராபாத்திற்கு கொண்டு செல்லப்படுவதால் ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டன. கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு தாமோசாமிலே அவுட் உட்பகுதியில் நீர்மோர் பந்தலை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மற்றும் ஆதிமுருகன் வள்ளிக்கும்மி சார்பாக நீர்மோர் பந்தல் மாநகர மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் தனபால் அவர்கள் துவங்கி வைத்தார். சென்னையில் விதியை மீறி ஸ்டிக்கர் ஒட்டிய வாகனங்களுக்கு அபராதம் விதிக்க தொடங்கிய போக்குவரத்து போலீசார். நடைமுறை அமலுக்கு வந்த முதல் நாளில் போலீஸ் என ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்த வாகனங்களுக்கும் அபராதம் விதிப்பு. நிலவின் தென் துருவ பகுதியில் தரைக்கடியில் தண்ணீர் இருப்பதை உறுதி செய்தது இஸ்ரோ. ஐந்து முதல் எட்டு மீட்டர் ஆழத்தில் பனிக்கட்டிகளாக உறைந்து இருப்பது ஆராய்ச்சியில் கண்டுபிடிப்பு. மே ஏழாம் தேதி முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை ஊட்டி, கொடைக்கானல் செல்லும் தனியார் சுற்றுலா வாகனங்களுக்கு இ பாஸ் கட்டாயம். தமிழக அரசின் உள்துறை மற்றும் பொதுத்துறை சார்பாக வழிகாட்டி நெறிமுறைகள் இன்று மாலை வெளியாகிறது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் சீராப்பள்ளி பேரூராட்சிக்கு உட்பட்ட ஒடுங்குறிச்சி தேர் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேரை இழுத்து வந்தனர்.
எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட இளங்கலை மருத்துவ படிப்புகளுக்கு மே ஐந்தாம் தேதி நீட் நுழைவுத் தேர்வு நாடு முழுவதும் நடைபெறுகிறது. ஈரோட்டில் இன்று அதிகபட்சமாக நூற்றி பதினொன்று புள்ளி இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியது. காசா போரை இனப்படுகொலையாக அறிவித்து இஸ்ரேலுடனான உறவை முறித்துக் கொண்ட கொலம்பியா. மனிதாபிமானம் இரக்கமற்றவர்களுக்கு ஆதரவான செயல் என இஸ்ரேல் விமர்சனம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.